வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, translational health science and technology இன்ஸ்டியூட்டில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்களை பெற தவறாமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் காலிடம் பார்த்தீங்கன்னா 1, மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 25,000 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா எனி டிகிரி வித்து 2 வருடங்கள் அனுபவம் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்ததாக என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் காலிடம் பார்த்தீங்கன்னா 1, மாத சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 24,435 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா டிகிரி, டிப்ளமோ, இதில் பார்த்தீங்கன்னா கிளினிக்கல் ரிசர்ச்சு, அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் MLT. So இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் முடித்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக 3 வருடங்கள் அனுபவம் இருக்க வேண்டும். அப்படி இவங்க குறிப்பிட்டது இதில் இல்லைன்னா 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று 5 வருடங்கள் அனுபவம் இருந்தால் இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள். அதற்கு அடுத்ததாக என்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, ப்ராஜெக்ட் ஆஃபீஸர் காலிடம் பார்த்தீங்கன்னா 1, இதற்கான சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 34,250 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா எனி டிகிரி வித்து 2 வருடங்கள் அனுபவம் இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதர ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த 3 பதவிகளுக்கும் பார்த்தீங்கன்னா date for walk in written test, skill test, interview எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 ஜனவரி 2019. ஸோ நடைபெற இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ செல்லும் போது என்னென்னலாம் எடுத்து செல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ரெஸ்யூமு, அதுக்கு அடுத்தாக ஃபோட்டோ காப்பி 1 செட்டு என்னெல்லாம் எடுத்து செல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா education qualification and experience certificate, அதுக்கு அடுத்தாக original valid ID card, Aadhaar card, PAN card, voter ID. So இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்து செல்ல வேண்டியிருக்கும். ஸோ மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ ரீட் பண்ணி ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.